பெரிய தியாகம். ஒரு நாள் குரங்குகளின் ராஜா தன் பிரஜைகளை அழைத்தது. நண்பர்களே, நாம ரொம்ப நாளா சந்தோஷமா மாமரத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்றாலும் ஏதாவது தொந்தரவு வருமான்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ராஜா, ஏன் ராஜா அப்படி உங்களுக்கு ஒரு பயம் வருது?
மனிதர்கள் இன்னும் மாம்பழத்தை சாப்பிட்டதில்ல. அவர்கள் மாம்பழத்தோட ருசி தெரிஞ்சிட்டதுன்னா நம்மளுக்கு ரொம்ப ஆபத்தா முடியும்.
ராஜாவே, அதற்கு நாம என்ன செய்யணும்?
என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு. அதாவது ஒரு மாம்பழம் கூட நதியில விழாம நாம ஜாக்கிரதையா இருக்க வேணும். ஒரு பெரிய காட்டில் குரங்கு கூட்டம் ஒன்று வசித்து வந்தது. குரங்குகள் அமைதியான வாழ்க்கை வாழ்ந்து வந்தார்கள். தங்களுடைய நல்ல குணமுள்ள ராஜாவினால் அவர்கள் வெகு சந்தோஷமாகவே இருந்தார்கள். ரொம்ப சிரத்தையாக இருந்தும் ஒரு மாம்பழம் தண்ணீரில் விழுந்துவிட்டது. மீன் பிடித்துக் கொண்டிருந்த ஒரு மீனவனின் வலையில் அந்த மாம்பழம் சிக்கியது.
ஆஹா, இது என்னது? சரி சரி, எல்லார்கிட்டையும் கொண்டு போய் காமிக்கலாம்.
மீனவன் அந்த மாம்பழத்தை தன் நண்பனிடம் காண்பித்தான்.
இத பாரு, மீன் பிடிக்கும் போது இந்த அதிசயமான பழம் கிடைச்சிது. பார்த்தால ரொம்ப ருசியா இருக்குன்னு தோணுது.
இது என்ன பழம்? நான் பார்த்ததே இல்லையே. இது நம்ம ராஜா கிட்ட எடுத்துன்னு போய் காமிப்போம் பாபா.
அதை போய் காமிக்கலாம், வா வா.
மீனவன் ராஜாவின் அரண்மனை நோக்கி சென்றான்.
மரியாதை குறைய ராஜாவை, இந்த பழம் மீன் பிடிக்கும் போது கிடைச்சிது.
மந்திரியே, இது என்ன பழம்?
இது ஒரு ருசியான பழம் ராஜா, அருமையான பழம் ராஜா.
இந்த மாம்பழம் எங்க விளையுது?
நடு காட்டுல விளையுது ராஜா.
அப்படியா? நாம நாளைக்கு அந்த காட்டுக்கு செல்ல வேண்டியதுதான். தயார் செய்யுங்கள் எல்லாத்தையும்.
ஆகட்டும் ராஜா.
மறுநாள் காலை ராஜா தன்னுடைய படையுடன் அந்த காட்டுக்குள் பயணம் செய்தார். அவர்கள் காடு வந்து சேர்ந்தார்கள். குரங்குகளுக்கு ஒரே அதிர்ச்சி. அதிர்ச்சியில் குரங்குகள் இங்கும் அங்கும் ஓடிச் சென்று ஓ என்று சத்தம் போட்டன. என்ன சத்தம் அங்க?
குரங்குகள் தான் ராஜா.
அப்படியா? மாம்பழத்துடன் குரங்கு மாமிசமும் சாப்பிடலாமா? சபாஷ்! குரங்குகள் ஒரேடியாக அதிர்ந்து போயின. காவலர்கள் குரங்குகளை வேட்டையாட ஆரம்பித்தன.
ஐயையோ, நாமெல்லாம் மாட்டிக்கிட்டோமே.
ஏன் இந்த பதட்டம்? நான் ஒரு வழி காட்டுறேன். நான் சொல்றபடி நீங்களாம் செயல்பட வேணும். நீங்க எல்லாரும் அந்த ஆலமரத்தின் பக்கம் செல்லுங்க. நாம் நதியில அக்கறைக்கு சென்று விட்டால் உயிர் தப்பிச்சிடலாம். இப்போ நீங்க ஒரு நீளமான பலமான வள்ளிக்கொடியை எடுங்க. அது ஒரு முனையை இந்த ஆலமரத்துல கட்டுங்க. இன்னொரு முனையை என்னிடம் கொடுங்க. இப்பொழுது நீங்கள்லாம் நான் சொல்றபடி செயல்பட வேண்டும். நான் இந்த நதியை தாண்டி அக்கறையில உள்ள ஆலமரத்தின் பக்கம் தாவி செல்றேன். நீங்க ஒவ்வொருவரா வள்ளிக்கொடியை பிடித்து கொண்டு நதியை தாண்டி அக்கறைக்கு வந்துடுங்க. குரங்குகள் ராஜா வள்ளிக்கொடியை தன் இடுப்பில் கட்டியது. குரங்குகள் ராஜா நதியை தாண்டியது. ஆனால் வள்ளிக்கொடியின் நீளம் குறைந்து விட்டதால் குரங்கு ராஜா நதியை தாண்டி குதித்த பொழுதும் அக்கறையிலுள்ள ஆலமரத்தின் கிளைகளை எட்டவில்லை. அதனால் அது மரத்தின் ஒரு கிளையை இழுத்து பிடித்து கிளையுடன் தன்னையே சேர்த்து ஒரு பாலமாக அமைத்தது. குரங்குகளும் ஒவ்வொன்றாக அக்கறைக்கு சென்றன.
எல்லா குரங்குகளும் இப்படி மறுகரைக்கு சென்று விட்டது. சீக்கிரம் வா நண்பா, என் கைகள்லாம் சோர்ந்து போகுது. எத்தனை நேரம் தான் நான் இப்படியே பிடிச்சு கொண்டு தொங்குவது? கடைசியாக தாண்டிய குரங்கு படு மோசமானவன். அவனுக்கு ராஜாவிடம் பொறாமையாகவே இருந்தது.
நான் ராஜா ஆவதற்கு இதுதான் நல்ல சந்தர்ப்பம். நான் அக்கறையில தாவியதுமே இவனை தண்ணியில தள்ளிடுறேன்.
அந்த மோசக்கார குரங்கு நதியை கடந்து செல்லும் போது ராஜாவின் மேல் குதித்தது. பலம் கொண்ட மட்டும் மோசக்கார குரங்கு ராஜாவை மிதித்து கொடூரமாக நதியில் தள்ளியது. குரங்குகள் அனைத்தும் மன வருத்தத்துடன் அந்த துஷ்ட செயலை பார்த்து கொண்டிருந்தன. குரங்குகள் ராஜாவுக்கு எவருமே உதவ முன் வரவில்லை. வள்ளிக்கொடி ஒடிந்து குரங்கினத்தின் ராஜா நதியில் விழுந்தது. குரங்குகள் ராஜா நதியில் விழுந்து பாறையின் மோதியது. நதியின் இக்கரையில் நின்றிருந்த ராஜா இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். வாருங்கள், நான் அந்த குரங்கை காப்பாற்றலாம். நீ உன் உயிரை துச்சமா மதிச்சு உன் பிரஜைகளின் உயிரை காப்பாற்றி இருக்கிறாய். ஐயோ ராஜா, நான் அப்படி ஒன்னும் மகத்தான காரியம் செஞ்சிடல. என் கடமையைத்தான் செஞ்சேன். நான் உன்னை என்னோட அழைத்து சென்று உனக்கு சிகிச்சை தரேன். உன்னை நான் காப்பாற்றுறேன். வேண்டாம் ராஜா, நான் இங்கேயே உயிர் விட்டுடுறேன். உனக்கு வலிக்கலையா? இவ்வளோ வேதனைப்படுறியே. எனக்கு வலி இல்லை, பரவாயில்ல. ஏனென்றால் என்னோட பிரஜைகள் பத்திரமா இருக்காங்க. அது எனக்கு போதும் ராஜா.
இப்படி கூறிய குரங்குகளின் ராஜா சந்தோஷத்துடன் உயிர்விட்டது. நீதி: சுய தியாகம்தான் சிறந்த பரிசு.